ஹலோ நண்பர்களே, Business இல்லாமலே பணக்காரனாகலாம். எப்படி தெரியுமா? சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு எந்த பிசினஸுமே இல்ல, எந்த கம்பெனியும் இல்ல. ஆனா அவரோட அக்கவுண்ட்ல பணம் மட்டும் மாதம் மாதம் கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இதை எப்படி அவரு பண்ணாருன்னு தெரியுமா? இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. இது நம்ம எல்லாருக்கும் ஒரு லைஃப் சேஞ்சிங் லெசனா இருக்கும்னு நம்புறேன். அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஆனா கடைசி வரைக்கும் கேட்டாதான் அந்த ரகசியம் உங்களுக்கும் புரியும். பணம் சம்பாதிக்கிறது ஈஸி, ஆனா அதை தங்க வைக்கிறது தான் கஷ்டம். நம்மளே பல பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாதிக்கிறோம். ஆனா மாசம் முடிஞ்சா கையில இருக்கிற காசு காலி ஆயிடுது. இந்த கதையில இருக்கிற சுரேஷ், இவனும் இதே மாதிரி தான். சம்பளம் நல்லா இருக்கு, வேலையும் சூப்பர், ஆனா சேவிங்ஸ் தான் ZERO. ஒரு நாள் அவன் ஆபீஸ்ல இருந்து லேட்டா வரும்போது டீ ஷாப்ல ஒரு வயசானவர் பேசுறத கேட்டான். அந்த வயசானவர் சொல்லறாரு, பணக்காரன் ஆகணும்னா பணத்தை சம்பாதிக்க வேண்டாம், அது கூட நட்பா இருக்க கத்துக்கோன்னு. அத கேட்ட சுரேஷ் சிரிச்சான். பணத்தோட நட்பா? ஆனா அந்த லைன் அவன் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. அடுத்த நாள் சுரேஷ் நோட்புக் எடுத்தான். அவன் எழுதுன என் காசு எங்க போகுது, அதுதான் அவனோட லைஃப் டேர்னிங் பாயிண்ட். அவன் கண்டுபிடிச்சான், அவன் சம்பாதிச்ச பணத்துல எழுபது பர்சன்ட் தேவையில்லாத செலவு, coffee shop, online shopping, small லக்ஸரிஸ்னு. நீங்க சம்பாரிச்ச பணத்துல தேவையில்லாத செலவு என்னென்னு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நண்பா. அவன் முடிவு பண்ணா, Business இல்லாமலே பணக்காரன் ஆகணும்னா என் பழக்கத்தை மாத்தணும்னு. அவன் ஒவ்வொரு மாசமும் ஒரு சின்ன ரூல் ஃபிக்ஸ் பண்ண. முதல்ல செலவு செய்ய வேண்டாம், முதல்ல சேமிக்கணும். அந்த மாசம்தான் அவன் சேலரி கிடைச்ச உடனே ஆயிரம் ரூபாவை ஒரு செப்பரேட் அக்கவுண்ட்ல போட்டான். அந்த ஆயிரம் ரூபா அவன் வாழ்க்கையில ஒரு விதை மாதிரி இருந்தது. மாதம் மாதம் அது ஆயிரம் ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா ஆனுச்சு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவன்கிட்ட அறுபதாயிரம் ரூபா இருந்துச்சு. அதுதான் அவனுக்கு தன்னம்பிக்கைய கொடுத்துச்சு. அவன் மனசுல சொன்னான், Business இல்லாமலே நான் பணக்காரனாக ஆரம்பிச்சிட்டேன்னு. இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க சம்பாதிக்கிற பணம் எங்க போகுது? நீங்க ஒவ்வொரு மாதமும் உங்களோட ஃபியூச்சருக்கு ஒரு ரூபாயாவது சேமிக்கிறீங்களா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அவன் அந்த சேமிப்பை வீணா வச்சுக்கல. அவன் கத்துக்கிட்டான். அவன் சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சான். Mutual fund, small gold saving, F D in bank. அவன் அவனோட நாலேஜ்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணான். புத்தகம் வாங்கினா, ஃபினான்ஷியல் வீடியோஸ் பார்த்தான். அந்த நாலேஜ்னால அவன் ஏர்னிங் க்ரோ ஆனுச்சு. அவன் சொல்லுவான், Business இல்லாமலே பணக்காரன் ஆகணும்னா உன் பணத்துக்கு வேலை கொடுன்னு. ஒரு நாள் அவன் நண்பனை கேட்டான், மச்சி, நீ என்ன பிசினஸ் பண்ணுறேன்னு. அவன் சிரிச்சான். என் மைண்ட் தான் என் பிசினஸ். அவன் எக்ஸ்பிளைன் பண்ணான், நான் புத்திசாலி டிசிஷன் எடுக்கிறேன், அதுவே எனக்கு பணம் தருதுன்னு. அவன் unnecessary friend circle, show off எல்லாம் அவாய்ட் பண்ணான். அவனோட focus simple living, powerful saving. இப்ப இன்னொரு கேள்வி தரேன், நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில எத்தனை தடவை நாம மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ண பணம் செலவு பண்றோம்? உண்மையா தேவையா அதுன்னு? உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நண்பா.
அஞ்சு வருஷம் கழிச்சு சுரேஷ் பட்டம் பார்த்தா அவன்கிட்ட அஞ்சு லட்சம் சேவிங்ஸ் இருந்துச்சு. அது ஒரு பிசினஸ் இல்ல, ஆனா அது அவனோட freedom. அவன் சொல்லுவான், பணம் சம்பாதிக்கிறது முக்கியமில்ல, அதை காப்பாத்துறது தான் கஷ்டம்னு. அவன் வாழ்க்கை ஃபுல் கண்ட்ரோல். அவன் டைம பணத்துக்கு விக்கல, பணம் தான் அவனோட டைம வாங்க ஆரம்பிச்சது. நண்பா, இது எல்லாம் ஒரு கதை மட்டும் இல்ல, நிஜமா ஒருத்தரோட வாழ்க்கையில நடந்த விஷயம். நம்ம எல்லாராலும் Business இல்லாமலே பணக்காரனாக முடியும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி பணம் யோசிக்கிற விதத்தை மாத்தணும். முடிவா சொல்லணும்னா, நீ பணத்துக்கு வேலை பண்ணணுமா, இல்ல பணம் உனக்கு வேலை பண்ணணுமா? ஆன்சர் சொல்லு கமெண்ட்ல. இனிமேல் பணத்துக்காக நீங்க சம்பாதிக்க போறீங்களா, இல்ல பணம் உங்களுக்கு சம்பாதிச்சு தர்ற மாதிரி செய்ய போறீங்களான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பா. மறுபடியும் உங்களை அடுத்த சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்றேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. Take care, bye.